ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மரணத்தோடு ஓர் ஒப்பந்தம். தீங்கு நாட்கள் வராததற்கு முன் நீ உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகரை நினை. பிரசங்கி 12வது அதிகாரம் 1வது வசனம். மரணத்தோடு வினோதமான ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்ட மனிதனை குறித்த பழங்கதை ஒன்று உண்டு. அதுதான் இது. ஒரு நாள் மரண தூதன் அந்த மனிதனிடம் வந்தான். எனது மரண நேரம் வரும்போது நான் உன்னோடு வருவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாகவே இருப்பேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, மரணம் வருவதற்கு முன்பாகவே என்னை நீ எச்சரிக்கை செய்யும்படி எனக்கு செய்தி அனுப்பப்பட வேண்டும் என்று அந்த மரண தூதனை அந்த மனிதன் கேட்டுக்கொண்டான். மரண தூதனும் அதற்கு ஒப்புக்கொண்டு போய்விட்டான். மரணத்தூதனோடு இப்படி ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டதில் அந்த மனிதனுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. வாரங்கள் பறந்தோடி மாதங்கள் ஆயின. மாதங்களும் பறந்தோடி ஆண்டுகள் ஆயின. பயங்கர குளிர்காலம் மாலை வேளையில் அந்த மனிதன் உட்கார்ந்து தன்னுடைய ஆஸ்திகளை குறித்து சிந்தித்து கொண்டிருந்தான். மரணம் திடீரென்று அவனது அறைக்குள் நுழைந்து அவனது தோளில் தட்டியது. அந்த மனிதன் பயந்து நடுங்கி அலறிவிட்டான். நாம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி நீ எனக்கு முன் எச்சரிக்கை கொடுக்காமலே வந்துவிட்டாயே என்று அந்த மனிதன் மரண தூதனிடம் கேள்வி கேட்டான். அதற்கு அந்த மரண தூதன், நான் ஒரு நாளும் ஒப்பந்தத்தை மீறவில்லை. என்னுடைய வாக்கை நான் காத்து கொண்டேன். நான் உனக்கு அநேக எச்சரிக்கையின் செய்திகளை அனுப்பிக்கொண்டே இருக்கின்றேன். கண்ணாடியை உற்று பார்த்து உன்னை நீ கவனித்துப்பார், உனக்கே விளங்கும். உன் தலைமுடியை பார், எவ்வளவு கருப்பாக அடர்த்தியாக இருந்தது. இப்பொழுது அடர்த்தியெல்லாம் மாறி அத்தனையும் வெள்ளையாக மாறிவிட்டது. நான் சொல்கிறதை கேட்பதற்கு கூட உன் தலையை என் பக்கமாக சாய்த்துதான் கேட்க வேண்டியது இருக்கிறது. அந்த அளவுக்கு காதும் மந்தமாகிவிட்டது இல்லையா? கண்ணாடியில் உன்னை பார்ப்பதற்கு கூட முன்பை விட மிக நெருங்கி நின்றுதான் பார்க்க முடிகிறது. கண் பார்வையும் குறைந்து விட்டது. ஆண்டுகள் தோறும் உனக்கு இத்தகைய எச்சரிக்கையின் செய்திகளை அனுப்பி கொண்டேதான் இருந்தேன். ஆனால் நீதான் ஆயத்தமாக இருக்கவில்லை. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? இப்பொழுது நேரம் ஆகிவிட்டது, சீக்கிரம் புறப்படலாம் வா என்ற சொல் கடுமையாகவே இருந்தது. நமக்கும் இது போன்ற எச்சரிக்கைகள் வந்து கொண்டே இருக்கலாம். காலம் தாமதமாவதற்கு முன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்படுங்கள். மரணத்தை சந்திக்கும் தவிர்க்க முடியாத நாளுக்கு அழைப்பு வருவதற்கு முன் அவரை இப்பொழுதே தேடி பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.